Amazon மழைக்காடுகளில் மட்டுமே வாழக்கூடிய ரொம்பவுமே வித்தியாசமான 10 உயிரினங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உயிரினங்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு வித்தியாசமாகும், இப்படியெல்லாம் உயிரினங்கள் இருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப வியர்டான உயிரினங்களாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Number 1, golden lion tamarin. இந்த வகையான குரங்குகளை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு கோல்டன் கலர்லயே இருக்கும். இது ஒரு குரங்கு இனத்தை சேர்ந்தது. அண்ட் இதை பார்க்கறதுக்கே ஒரு கோல்டன் கலர்ல இதோட ரோமங்கள் எல்லாமே இருக்கும். அண்ட் இந்த குரங்குகளை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் 1 ஃபீட் வரைக்கும் வளரக்கூடியது. அண்ட் இதோட வால்கள் இதோட உடம்பை விட பல மடங்கு பெருசா இருக்கும். அண்ட் இந்த உயிரினங்களை பொறுத்த வரைக்கும் அமேசான் காட்டில் இருக்கக்கூடிய தாவரங்கள், அங்க இருக்கக்கூடிய பழங்குகள் அண்ட் ஒரு சில சின்ன சின்ன உயிரினங்களை சாப்பிட்டு தான் உயிர் வாழுது. அண்ட் இந்த குரங்குகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான அளவில் தான் காணப்படுது. இது அழிஞ்சு வரக்கூடிய பல உயிரினங்களோட லிஸ்ட்ல இந்த ஒரு உயிரினமுமே முக்கியமான இடத்துல இருக்கு. Number 2, pink river dolphin. இதோட பேர்ல இருக்கிற மாதிரியே பிங்க் கலர்ல இருக்கும். அண்ட் இந்த உயிரினங்கள் எல்லாமே அதிகமா நீங்க அமேசான் காடுகளில் மட்டும்தான் பார்க்க முடியும். அண்ட் இந்த உயிரினங்கள் எல்லாமே மேக்சிமம் ரிவர்ல தான் வாழும். அண்ட் அதிகமான மரங்கள் இருக்கிற இடங்கள்ல கூட இதுகளால வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய இந்த உயிரினங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல கூட்டமாகவும் ஒரு சில இடங்கள்ல தனித்துமே வாழுது. அண்ட் இந்த வகையான டால்பின்களை பொறுத்த வரைக்கும் பெண்களை விட ஆண் டால்பின்கள் எல்லாமே அதிகமான பிங்க் கலர்ல இருக்கும். அதை பார்க்கறதுக்கு ஒரு பிரகாசமான டால்பினா தெரியும். அண்ட் மற்ற டால்பின்கள் மாதிரியே இதுக்குமே மக்கள் கூட சகஜமா பழகக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. Number 3, electric eel. இந்த வகையான ஈல்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மீன் இனமா இருந்தாலுமே எலக்ட்ரிக்கை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான கெப்பாசிட்டி இருக்கு. இந்த மின்சாரத்தை உருவாக்குறதன் மூலமா இதுங்க இதோட இரைகளை வேட்டையாட சாப்பிட்றதுக்கும் மற்ற உயிரினங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்குமே இதோட இந்த எலக்ட்ரிக் பவரை யூஸ் பண்ணுது. அண்ட் இந்த எலக்ட்ரிக் பவரை பொறுத்த வரைக்கும் 600ல இருந்து 800 வோல்டேஜ் வரைக்கும் இதால உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதால ஒரு மனிதனை ஈஸியா சாவடிக்கிற அளவுக்கு இதோட கெப்பாசிட்டி அப்படின்றது இருக்கு. ஸோ இதனாலேயே இது நீர்நிலைகள்ல இருக்கிற ரொம்ப ஆபத்தான ஒரு ப்ரெடேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இதை பொறுத்த வரைக்கும் அமேசான் காடுகள்ல இருக்கக்கூடிய ரொம்ப மங்கலான தண்ணிகள்ல தான் அதிகமாக காணப்படும். இதனால இதை நம்ம ஈஸியா அடையாளம் காண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. Number 4, poison dart frog. இந்த வகையான தவளைகளை பொறுத்த வரைக்கும் மற்ற தவளைங்களை மாதிரியே ஈரப்பதமான இடங்கள்ல தான் வாழும். அண்ட் இந்த தவளைங்க மற்ற தவளைங்களை இருந்து வித்தியாசமா காமிக்கிறதே இதோட நிறங்கள் தான். பட் இந்த நிறங்கள் எல்லாமே ஒரு பெரிய ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையான தவளைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன தவளையிலேயே 10 மனிதர்களை கொல்ற அளவுக்கு விஷம் இருக்கு. ஸோ இதனாலேயே இந்த தவளை அமேசான் காட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ஆபத்தான ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த தவளைங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமா பூச்சிங்களை சாப்பிட்டு தான் உயிர் வாழுது. இதோட இந்த விஷத்துக்கு காரணமுமே இதுங்க சாப்பிடக்கூடிய பூச்சிங்க தான். இந்த பூச்சிங்க கிட்ட இருந்து தான் அதிகமான விஷம் அப்படின்றத உருவாக்குது. அண்ட் அதை அதோட தோல்ல சேமிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையான தவளைங்களை ஆதிவாசிகள் எல்லாமே அதிகமாக வேட்டையாடுறதுக்காக பயன்படுத்தி இருக்காங்க. அதாவது இதோட விஷத்தை அம்புல பயன்படுத்தி மற்ற உயிரினங்களை வேட்டையாடுறதுக்காக இந்த ஒரு தவளைங்களை அதிகமாக வேட்டையாடி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
Number 5, anaconda. இந்த அனகொண்டாக்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அனகொண்டா எல்லாமே அமேசான் காடுகள் தான் அதிகமாக இருக்கு. இந்த அமேசான் காடுகளில் கிரீன் அனகொண்டா தான் அதிகமாக காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அனகொண்டாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 30 அடி வரைக்கும் வளரக்கூடியது அண்ட் 250 கிலோ வரைக்கும் இதோட எடை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த அனகொண்டாக்களை பொறுத்த வரைக்கும் மான், அதிகமான முதலைகள், மீன்கள் இந்த மாதிரியான பல உயிரினங்களை வேட்டையாட சாப்பிடக்கூடியது. ஒரு தடவை இது சாப்பிட்டுருச்சு அப்படின்னா பல மாதங்களுக்கு இதால சாப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு இது உயிரோடையே பல உயிரினங்களை விழுங்கக்கூடிய சக்தி இருக்கு. அண்ட் இந்த வகையான அனகொண்டாக்களுமே அதிகமா அமேசான் காடுகள்ல தான் இருக்கு. நம்பர் 6, ஹார்பி ஈகிள். இந்த வகையான கழுகுகளை பொறுத்த வரைக்கும் மற்ற கழுகுங்களோட ஒப்பிடவே முடியாது. ஏன்னா இதோட அமைப்புல இருந்து இதோட தோட்டம் வரைக்கும் கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா தான் இருக்கும். இதோட ரெக்கையோட அகலம் மட்டுமே கிட்டத்தட்ட 7 அடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இதோட காலோட நீளம் மட்டுமே கிட்டத்தட்ட 8 அங்குலம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த வகையான கழுகோட முகமுமே கம்ப்ளீட்டா வித்தியாசமா தான் இருக்கும். அண்ட் இந்த கழுகுங்களால மிகப்பெரிய உயிரினங்களை கூட ஈஸியா வேட்டையாட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேட்டையாடக்கூடிய உயிரினங்கள் எல்லாத்தையுமே ஈஸியா இதனால தூக்கிட்டுமே போக முடியும். இந்த கழுகோட கால்களோட பலம் மட்டுமே ஒரு கரடியோட கைகளில் இருக்கக்கூடிய பலம் அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனாலேயே அமேசான்ல வானத்துல இருக்கக்கூடிய ரொம்ப டேஞ்சரான ஒரு பிரெடேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 7, ஸ்லோத். இந்த ஒரு உயிரினத்தை தான் இருக்கிறதுலயே ஒரு சோம்பேறியான உயிரினம் அப்படின்னு சொல்லலாம். இதை அமேசான் காடுகளை தாண்டி பல நாடுகளில் உங்களால் பார்க்க முடியும். இந்த ஸ்லோத்தை பொறுத்த வரைக்கும் அமேசான் காடுகளில் அதிகமாக காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்லோத்லையுமே 2 வகைகள் இருக்கு. 3 விரல்கள் கொண்ட ஸ்லோத் அண்ட் 2 விரல்கள் கொண்ட ஸ்லோத் அப்படின்னு 2 வகைகள்ல இந்த ஸ்லோத்துகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த உயிரினங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலயே ரொம்ப சோம்பேறியான உயிரினம் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு சோம்பேறி அப்படின்னா, இந்த உயிரினங்கள் ஒரு மரத்துல இருக்குது அப்படின்னா இந்த உயிரினத்தோட உடம்புல அதிகமான பாசிகள் படுற அளவுக்கு அசையாமலே இருக்கக்கூடிய அளவுக்கு சோம்பேறிகள் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த உயிரினத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் மரத்துல இருந்து கீழே இறங்கி வரும். அதுக்குமே அது மலம் கழிக்கிறதுக்காக மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு சோம்பேறியான உயிரினமா இருக்கிறதாலையும் இது மரங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள் அண்ட் அதுல இருக்கக்கூடிய தாவரங்களை மட்டுமே சாப்பிடக்கூடிய உயிரினம் அப்படின்றதாலையும் இது அமேசான் காடுகளோட ஒரு சிறப்பான உயிரினம் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 8, கபிபாரா. இதுங்களுமே ஒரு எலி வகையை சார்ந்தது தான். பட் நம்ம ஊர்ல இருக்கிற எலிங்கள் மாதிரி இல்லாம இதோட தோற்றம் கம்ப்ளீட்டா வித்தியாசமா இருக்கும். 4 அடி வரைக்கும் வளரக்கூடிய இந்த உயிரினங்கள் கிட்டத்தட்ட 60 கிலோ வரைக்கும் எடை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பெரிய உயிரினமா இருக்கிறதாலையும் இதுங்க சோசியலா பழகக்கூடிய உயிரினங்கள் அப்படின்றதாலையுமே இதுங்க கூட எந்த உயிரினங்களுமே வம்பு வச்சுக்காது. இன்ஃபேக்ட் இந்த எலிங்களை அதிகமா வேட்டையாடுற பாம்புகள்ல இருந்து அண்ட் நீருக்கடியில போனா எதையுமே வேட்டையாடக்கூடிய முதல வரைக்கும் எல்லா உயிரினங்களுமே இது கூட நட்பா பழகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாம எந்த உயிரினங்களோட அச்சுறுத்தலுமே இல்லாம அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த வகையான உயிரினங்களையுமே நீங்க அமேசான் காடுகள்ல மட்டும்தான் பார்க்க முடியும். நம்பர் 9, பிரானா.
இந்த வகையான உயிரினங்களை நீங்கள் அதிகமாக ஹாலிவுட் மூவிஸில் பார்த்துருப்பீங்க. பட் இதுங்க எல்லாமே இப்போ வரைக்கும் அமேசான் காடுகளில் அதிகமாக வாழக்கூடிய உயிரினங்களாக இருக்குது. இந்த உயிரினங்கள் எல்லாமே அதிகமாக ஓடுற நீரில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். இந்த பிரானாக்களை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களையுமே அட்டாக் பண்ணி அதுங்களுடைய எலும்புகள் முதற்கொண்டு சாப்பிட்ற அளவுக்கு இதோட பற்கள் ரொம்ப கூர்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த மூவிஸில் காட்டுற மாதிரி எல்லா பிரானாக்களுமே அதிகமாக மாமிச உண்ணிகளாக இருக்குமா அப்படின்னா அதுதான் கிடையாது. அதிகமான பிரானாக்கள் அதிகமாக தாவர உண்ணிகளாக இருக்கு. அண்ட் ஒரு சில பிரானாக்கள் அதிகமாக அனைத்து உண்ணிகளாகவுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிரானாக்கள்லையுமே பல வெரைட்டிஸ் இருக்கு. அதுல ஒரு சில பிரானாக்கள் மனிதர்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கக்கூடிய பிரானாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரானாக்களோட முக்கியமான ஆயுதமே இதோட பற்கள் தான். ரொம்ப வலிமையான இந்த பற்களும் ரொம்ப வலிமையா இருக்கக்கூடிய பற்கள் ஒரு சாதாரண மிருகத்தோட எலும்பு உடைக்கிற அளவுக்கு கூட சக்தி இருக்கு. ஸோ இதனாலேயே இந்த அமேசான் ரிவர்ல இருக்கக்கூடிய ரொம்ப ஆபத்தான ஒரு உயிரினங்கள்ல இந்த பிரானாக்களுமே ஒரு முக்கியமான உயிரினங்கள் அப்படின்னு சொல்றாங்க. Number 10, glass frock. இந்த பேரில் இருக்கிற மாதிரியே இந்த தவளைங்களை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக வர்ணமே இல்லாமல் கண்ணாடி மாதிரியான அமைப்புல தான் இருக்கும். இதோட உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாத்தையுமே நம்மளால விசிபிளாக பார்க்க முடியும். இன்ஃபேக்ட் அதோட ஹார்ட் பீட்டை கூட நம்மளால ஈஸியாக பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான உயிரினம் தான் இந்த கிளாஸ் ஃப்ராக் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையான உயிரினங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இலைங்களுக்கு கீழே தான் வாழும். அண்ட் இலைங்களுக்கு கீழே தான் இதுங்க முட்டையிட்டுமே பாதுகாக்குது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இலைங்களுக்கு கீழே இருக்கிறதால அதிகமான விலங்குகள்கிட்ட இருந்து இதுங்க தப்பிக்கிறதுக்குமே ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. அண்ட் இந்த வகையான தவளைங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற தவளைங்க மாதிரியே பூச்சிங்களையும் அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன உயிரினங்களையுமே சாப்பிட்டு தான் உயிர் வாழுது. அண்ட் இது அமேசான் காட்டோட ஒரு ஐகான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான top 10 ரிலேட்டடான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.